பொதுவாக நரைமுடியை 40 வயதிற்கு மேல்தான் சந்திப்போம். ஆனால் தற்போது இளமையிலேயே முடியானது நரைத்து முதுமை தோற்றத்தை தருகிறது. இத்தகைய நரைமுடி இளமையில் வருவதற்கு பரம்பரை ஒரு காரணமாக இருந்தாலும் அதிகப்படியான சுற்றுச்சூழல் மாசுபாடு, அதிக அளவு மன அழுத்தம் போன்றவற்றால் இளமையிலேயே முடியானது எளிதில் வெள்ளையாகிறது. அது மட்டுமின்றி ஆரோக்கியமற்ற உணவு பழக்க வழக்கங்களால் முடிக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்காமல் நரைமுடி, கூந்தல் உதிர்தல் போன்றவை ஏற்படுவதோடு வழுக்கை தலைக்கும் ஆளாக்குகிறது. ஆகவே இந்த மாதிரியான பிரச்சனைகளை சந்தித்தால் அதற்கு முடியை சரியாக பராமரிக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று அர்த்தம். பொதுவாக நரைமுடியை போக்குவது சற்று கடினமானதாக இருந்தாலும் முறையாக முடியை சரியாக பராமரித்து வந்தால் நிச்சயம் முடியை கருமையாக்க முடியும். நரைமுடியை கருமையாக்க உதவும் சில இயற்கை எளிய பொருட்களை பற்றி பார்ப்போம். இஞ்சி. இஞ்சியை துருவி பால் சேர்த்து அதை பேஸ்டாக செய்து அதனை நரைமுடியின் மீது தடவி 10 நிமிடங்கள் ஊற வைத்து குளித்தால் நரைமுடி பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். இந்த செயலை வாரத்திற்கு ஒரு முறை தொடர்ச்சியாக செய்ய வேண்டும். இதை செய்து வரும்போது தலையில் எண்ணெய் பசை இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். தேங்காய் எண்ணெய். சுத்தமான தேங்காய் எண்ணெயில் சிறிது எலுமிச்சை சாறு சேர்த்து அதனை தலைக்கு தடவி மசாஜ் செய்து 10 நிமிடங்கள் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் அலச வேண்டும். செம்பருத்தி. வாரத்திற்கு ஒரு முறை செம்பருத்தியின் இலை மற்றும் பூவை அரைத்து அதனை தலையில் தடவி அரை மணி நேரம் ஊற வைத்து குளித்தாலும் நரைமுடி மறைய ஆரம்பிக்கும். மருதாணி. விளக்கெண்ணெய் மற்றும் எலுமிச்சை சாற்றினை ஒன்றாக கலந்து அதில் ஒரு கைப்பிடி அளவு மருதாணியை அரைத்து கெட்டி இல்லாதவாறு நன்கு கலந்து கூந்தல் மற்றும் ஸ்கால்பில் தடவி 1 மணி நேரம் ஊற வைத்து பின் சீகைக்காய் போட்டு குளித்து வந்தால் நரைமுடி மறையும். அதிலும் இதனை 2 நாட்களுக்கு ஒரு முறை செய்து வருவது நல்லது. அதேபோல் மருதாணி இலையை நன்கு மை போல் அரைத்து அதில் எலுமிச்சம்பழச்சாற்றையும் வெந்தய பவுடர் 2 ஸ்பூன் கலந்து இக்கலவையை முதல் நாள் இரவை செய்து வைத்து காலையில் எழுந்ததும் இக்கலவையை அனைத்து முடிகளிலும் படும்படி நன்றாக தேய்த்து 2 அல்லது 3 மணி நேரம் ஊற வைத்து பிறகு சீகைக்காய் தூள் தேய்த்து நல்ல தண்ணீரில் கழுவ வேண்டும். குறிப்பாக மருதாணியை போடுவதற்கு முன் தலையில் எண்ணெய் பசை இல்லாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். கறிவேப்பிலை. கறிவேப்பிலையை ஒரு நாள் விட்டு ஒரு நாள் துவையல் அரைத்து சாப்பிட வேண்டும். ஒரு கையளவு கறிவேப்பிலையை குளிக்கும் நீரில் போட்டு அந்த நீரில் தினமும் கூந்தலை அலச வேண்டும். கறிவேப்பிலையை அரைத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தலையில் தேய்த்து வாருங்கள். கறிவேப்பிலை அரைத்து உருண்டை பிடித்து பின்னர் 3 நாட்கள் வரை வெயிலில் அதை காய வைத்து அதை தேங்காய் எண்ணெயில் போட்டு அந்த எண்ணெயை தினமும் கூந்தலுக்கு தேய்த்து வாருங்கள். தயிர். தயிர் மற்றும் மருதாணியை சரிசமமாக எடுத்துக்கொண்டு அதனை நரைமுடியின் மீது தடவி ஊற வைத்து குளிக்க வேண்டும்.
இதனை வாரத்திற்கு ஒரு முறை செய்தால் நரைமுடி மறையும். நெல்லிக்காய். தினமும் நெல்லிக்காயை சாப்பிட்டு வந்தாலோ அல்லது நெல்லிக்காய் எண்ணெயை தலைக்கு தடவி வந்தாலோ நரைமுடியிலிருந்து விடுதலை பெறலாம். காய்ந்த நெல்லிக்காயை பவுடராக்கி தேங்காய் எண்ணெயுடன் கலந்து கொதிக்க வைத்து வடிகட்டி தேய்த்து வர முடி கருமையாகும். வெங்காயம். வெங்காயத்தை சாறு எடுத்து அதனை தலையில் தடவி ஊற வைத்து குளித்தால் முடியானது அதன் இயற்கை நிறத்தை பெறும். அதிலும் இதனை 4 வாரத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.